மேற்கு வங்கத்திற்கு பயணப்பட்ட பிரதமர் modi அவர்கள் operation sindoor இன்னும் முடியல, ஆபரேஷன் பெங்கால் அடுத்து பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இதற்கு கடுமையான எதிர்வினையை அந்த மாநிலத்துடைய முதலமைச்சரான mamata banerjee ஆற்றியிருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப கடுமையான வார்த்தைகள். நேரடி விவாதத்திற்கு வர தயாரா, டெலிபிராம்டர் கூட கூட்டுவாங்க, லைவ் ஷோல நம்ம ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. முடிஞ்சா நாளைக்கே தேர்தலை கொண்டு வாங்க, நம்ம நேருக்கு நேரா சந்திக்கலாம், யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அஹ் நாடு முழுவதும் பெண்களுக்கு குங்குமம் வைக்க நீங்க யாரு, நீங்க என்ன எல்லாருக்குமா அஹ் கணவரா இருக்கிறீங்க, முதல்ல உங்களுடைய மனைவிக்கு போய் குங்குமத்தை வச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
mamata பானர்ஜியை தேவையில்லாமல் modi சீண்டியதினுடைய விளைவு அவர் பேச வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இந்த கிராமப்புறத்துல ஒரு சுலபடை உண்டு, சும்மாவே ஆடுவான், நீ சலங்கையை வேற கட்டி விட்டுருக்க, ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுவானே அப்படின்னு. அந்த மாதிரி அந்த அம்மா சும்மாவே விரட்டி விரட்டி அடிக்கும். இப்போ வந்து அந்த மாநிலத்துக்குள்ளேயே போய் ஆபரேஷன் பெங்கால்னு நான் தயார் பண்ண போறேன், தயார் ஆகிட்டேன் அப்படிங்கிற அந்த டிக்ளரேஷன் இருக்குல்ல, அதை அந்த அம்மாவுக்கு டைரக்ட் சேலஞ்சா அந்த அம்மா எடுத்துக்கிட்டாங்க. அதனாலதான் இவ்வளவு பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு கிழிச்சு நார் நாரா தொங்க விட்டுருக்கிறாங்க மோடியன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதுல ரொம்ப முக்கியமா என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க கேட்கிற ரெண்டு கேள்விக்கு மோடியால பதில் சொல்லவே முடியாது. ஒண்ணு, அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க வந்து ஆபரேஷன் சிந்தூர்னு ஒண்ணு பண்ணீங்க, அதை பற்றி ஒரு நடவடிக்கைய உலக நாடுகள் முழுமைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், இந்தியாவினுடைய நிலைமை என்னன்னு சொல்லும்போது, நாங்க வந்து அன்கண்டிஷனல் சப்போர்ட் இந்திய அரசுக்கு கொடுத்தோம். பாஜக அரசு modi செய்தது சரியா தவறா, அங்க நடந்த தாக்குதல்கள் எத்தகைய தாக்குதலாக இருந்தது, அந்த தாக்குதலுக்கு முன்னணி என்ன பின்னணி என்ன, இதெல்லாம் நாங்க எந்த விதத்திலையும் கன்சிடர் பண்ணிக்கவே இல்லை. நீங்க வந்து அனைத்து கட்சி குழுன்னு ஒண்ணு ஃபார்ம் பண்றீங்க, அதுல வந்து திரிணாமுல் congress இடம்பெறுது, அதான் ரொம்ப முக்கியம். அங்க திரிணாமுல் congress இடம்பெறுது. உலக நாடுகள் முழுமைக்கும் போய் ஒருமித்த குரல்ல இவ்வளவு ஏங்க, அசாத்துதீன் ஓவைசி உட்பட எல்லோரும் இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு எதிரான யுத்தத்தை திறம்பட நடத்தி இருக்கு அப்படிங்கிற அந்த அக்னாலஜ்மெண்ட் சர்டிபிகேட்டை கொடுக்குற அளவுக்கு ஒரு விஷயத்துல துணை நின்றாங்க இந்தியாவுக்குன்னு தான் சொல்லணும். அது வந்து பாஜக, modi, amit shah, ராஜ்நாத் சிங் இப்படி எல்லாம் யாரும் எதுவுமே பிரிச்சு பார்க்கல. இது நம்ம நாடு, நம்ம நாட்டுக்கு எதிராக ஒரு தீவிரவாத அச்சுறுத்தல், அந்த தீவிரவாத அச்சுறுத்தலை எதிர்கொள்வதற்கு நாம் எல்லோரும் ஓரணியில் நிற்க வேண்டும் என்கிற அந்த நிலைப்பாட்டோடு எல்லா அரசியல் கட்சிகளும் நின்றிருக்கு. ஆனா நீங்க இங்க வந்து என்ன சொல்றீங்கன்னா, operation sindoor பண்ணது மாதிரி ஆபரேஷன் பெங்கால் பண்ண போறேன், என்ன செய்ய போறீங்க? மேற்கு வங்கத்துல கொண்டு வந்து மிலிட்டரி போர்ஸை குமிச்சு துப்பாக்கி எடுத்து சுட போறீங்களா mamata பானர்ஜிய?
இடதுசாரி தோழர்களை சுட்டு கொல்ல போறீங்களா? என்ன மாதிரியான பேச்சு இது? அப்போ உங்களுக்கு வந்து சிந்தூர் எதுக்கு பயன்பட்டிருக்குங்கிறத நீங்களே உங்க வாயால சொல்லிட்டீங்க. நாம என்ன சொல்றோம்னா, சிந்தூர் என்பது அரசியலுக்காக பயன்படுத்தப்படுது. இந்த சிந்தூர் ஆபரேஷன் பேர் வச்சதுக்கு பின்னாலேயே அரசியல் இருக்கு. இதை முழுக்க முழுக்க இந்த தீவிரவாத நடவடிக்கையை வாக்குகளாக மாற்றிக்கொள்வதற்கு பாஜக முயற்சிக்குதுன்னு நாம வைக்கிற குற்றச்சாட்டை நீங்க என்ன குற்றச்சாட்டு சொல்றது? ஆமாண்டா நான் அப்படிதான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி மோடியே தன் வாயால் கெட்டு போயிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதை தான் நம்ம கடுமையா சாடுறாங்க. ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க வந்து மோடியினுடைய பேச்சு இருக்குல்ல, அது வந்து ஒரு அபத்தத்தின் உச்சம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு நாட்டுக்கு எதிரான தீவிரவாத தாக்குதல், இந்த நாடு ஒட்டுமொத்த குரலை இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு கருதி உயர்த்தி இருக்கு. நீங்க தமிழ்நாட்டுல வந்து ஒரு ரேலி நடத்த வேண்டிய கட்டாயம் என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? என்ன அவசியம் வந்துச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஆனாலும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அந்த ரேலியை நடத்திட்டாரு. அவர் என்னவா நினைச்சு நடத்தினார்னா, இது வந்து பாஜக அரசுக்கு துணை நிற்கிறோம், இந்த ராணுவத்தினுடைய நடவடிக்கை சரியா தவறா, போர் வேணுமா வேணாமா, அதெல்லாம் ஒரு புறத்துல இருக்கு. அதெல்லாம் கொள்கை சார் விஷயங்களா இருக்கு, மாநில சார் விஷயங்களா இருக்கு, விருப்பு வெறுப்புகளுக்கு உட்பட்ட விஷயங்களா இருக்கு. இது எல்லாவற்றையும் கடந்து இந்தியா என்கிற தொகுப்புக்குள்ள நம்ம இருக்கோம். இப்ப இந்தியாங்கிற தொகுப்புக்கு ஒரு ஆபத்து வந்துருச்சுங்கிறப்ப முதல் பேரணி எனக்கு தெரியும், அதுதான் நிறைவு பேரணியும் கூட, கடைசி பேரணி அதுதான் நினைக்கிறேன். அதன் பிறகு யாரும் வேற யாரும் நடத்தலைன்னு நினைக்கிறேன். அப்போ தமிழ்நாடு வந்து துணை நின்றுச்சு. இவை இப்படித்தானே ஒவ்வொரு மாநிலங்களும் விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு துணை நின்றுச்சு. அன்கண்டிஷனல் சப்போர்ட் கொடுத்துட்டாங்கல்ல. அப்போ இந்த விஷயத்துல நீங்க வந்து இவ்வளவு மோசமான ஒரு அரசியல், அதுவும் யார் உங்களுடைய பக்கம் நின்றார்களோ அந்த கட்சியவே காயப்படுத்துகிற ஒரு அரசியலை பண்றீங்கல்ல, ஏன் நீங்க அந்த அரசியலை பண்றீங்க? உங்களுக்கு ஏன் அவ்வளவு மலிவான அரசியல் குறுக்கு புத்தி வந்திருக்கு? அரசியல் எண்ணம் இருப்பது தவறு இல்லை. அரசியல் கட்சி நடத்துகிற எல்லோருக்கும் அரசியல் எண்ணம் தான் இருக்கணும், அரசியல் ரீதியான நடவடிக்கை தான் இருக்கணும். ஆனா ஒரு குறுக்கு புத்தி இருக்குல்ல, அந்த குறுக்கு புத்தி ஏன் இவ்வளவு மோசமாக வெளிப்படுது அப்படின்னு சொன்னா, உங்களிடத்துல எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை. நீங்க இந்த ஓராண்டு நிறைவு செஞ்சிட்டீங்கல்ல, மூன்றாவது முறை என்ன செஞ்சு கழிச்சீங்க? உங்களால என்ன இந்த நாட்டுக்கு செய்து விட முடிந்ததுங்கிற கேள்வி இருக்குல்ல, அதுக்கு ஒண்ணுமே பதில் இல்லை. இதுதான் பீகார்ல போய் அம்பலப்பட்டு வந்தார். பீகார்ல பேசுற போது அவரால் எதையுமே பேச முடியல. இதுக்கிடையில ரெட்டை இன்ஜின் வேற அங்க. நீங்க ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தை காட்டினீங்க, ராஜஸ்தானை காட்டினீங்க, அது மாதிரிதான் பீகாரும். பீகார்ல ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்தாலுமே கூட நிதிஷ்குமார் அரசு எப்போதும் போல இயங்கி கொண்டிருக்கிற ஒரு காட்சியை பாக்குறோம். அப்போ இது எல்லாவற்றையும் கடந்து modi ஒரு ஃபெயிலியர் சப்ஜெக்டா மாறிட்டாரோ அப்படிங்கிற அந்த ஒரு பதட்ட மனநிலை இருக்குல்ல, அது மோடிக்கே வந்துருச்சு. நாம வந்து அட்டர் ஃபிளாப் ஆயிட்டோம், ஒரு ஃபெயிலியர் ஆயிட்டோம், அதனால நம்மளால அரசியலே பண்ண முடியல, ஆட்சி அதிகாரத்துல கோல் ஓட்ட முடியல, நம்மளால நினைச்சது மாதிரியாக அரசை கொண்டு போக முடியலன்ற அந்த ஒரு கில்ட்டி ஃபீல் வந்து அவருக்கு வந்துட்டதுனால எதை பேசணும்னு தெரியாமலேயே பேசிக்கிட்டு இருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு எழுது. ஆனா mamata banerjee வந்து ஒரு சரியான பதிலடியை கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுல ரொம்ப முக்கியமா நான் டிபேட்டுக்கு தயார், நீங்க வாங்கன்னு ஒரு பிரதமரை பார்த்து சேலஞ்ச் பண்றது இருக்குல்ல, அது உண்மையிலேயே கட்ஸ் தான். அதை பாராட்டி தான் ஆகணும். நம்ம பலமுறை அந்த மாதிரி சேலஞ்ச் பண்ணிருச்சு. இந்த மாதிரி சேலஞ்ச் பண்ணல, வேறு வேறு விதமா சேலஞ்ச். சார், இந்தியா கூட்டணியிலேயே காங்கிரஸாவது பெரிய இதாவது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடது கை வச்சுதானே அந்த அம்மா அதை ஹேண்டில் பண்ணிச்சு.
ம்.
லெப்ட் ஹேண்ட் டீலிங்னு சொல்றாங்கல்ல, அப்படிதான் அதை ஹேண்டில் பண்ணிச்சு. நான் வலிமையா இருக்கேன் பாஜகவை வீழ்த்துவதற்கு, நீங்க வலிமையா இருந்தீங்கன்னா வீழ்த்தி காட்டுங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா தான் வீழ்த்தி காட்டுச்சு. அது ரொம்ப முக்கியமான முன்னெடுப்புன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
அப்போ டெலிபிராம்டர் வேணாலும் நீ கொண்டு வா, நீ கொண்டு வந்து என்னோட நீ டிபேட்ல கலந்துக்கிறதுக்கு தயாரா இருக்கியா அப்படின்னா உனக்கு பதில் சொல்றதுக்கு யோகிதை இல்லைன்னு சொல்லுது அந்த அம்மா. அவ்வளவுதான் விஷயம், சிம்பிளா, வேற ஒண்ணுமே இல்லை. உனக்கு பேச தெரியாது, உனக்கு பேச வராது, உன்னால் பேச முடியாது, அதனால நீ டெலிபிராம்டர் வேணாலும் கொண்டுட்டு வா, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா நீ வரியா அப்படிங்கிற அந்த சேலஞ்ச் இருக்குல்ல. இப்ப என்ன பண்ணுவாங்க பாஜக தரப்புல? இதுக்கு modi பதில் சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். பாஜக தரப்புல பதில் சொல்லுவாங்களா? நிச்சயமா சொல்ல மாட்டாங்க. யாராவது ஒரு செய்தி தொடர்பாளர் திடீர்னு ஒருத்தர் முளைச்சு வந்து இப்ப மம்தா பானர்ஜிக்கு பதில் கொடுப்பாரு, அது கூட பிரச்சனை இல்லை. ஆனா அந்த அம்மா கேட்டிருக்கிற கேள்வி உயிர் கூடவே இருக்கும். ஏன்னா மோடியின் சார்பாக பதில் சொல்ல வருகிறவர்களாவது மோடியினுடைய குரலை ஒலிப்பதற்கு தயாராக இருக்கிறார்களா?
ம்.
அந்த அம்மா கேட்கிற கேள்வியை சொல்றதுக்கு, அட்ரஸ் பண்றதுக்கு தயாரா இருக்கிறாங்களான்னு கேட்டா நிச்சயமாக தயாரா இருக்க மாட்டாங்க. எனவே அந்த கேள்வி அப்படியே உயிர்ப்போடுதான் இருக்கும். modi தன் வாயால் கெட்டு போயிருக்கிறார் என்றுதான் நான் சொல்வேன். அதாவது ரோட்ல போற சனியனை தூக்கி வேட்டைக்குள்ள விட்டுட்டியாங்கிற கதை இருக்குல்ல, அந்த மாதிரிதான் நீங்க வந்து தேவையில்லாம மேற்கு வங்கத்துக்கு சென்று மேற்கு வங்கத்தினுடைய அரசியலை பேசுவதற்கு பதிலாக சிந்தூர் ஆபரேஷனு, அப்புறம் பெங்கால் ஆபரேஷனு, இப்படி எல்லாம் நீங்க பேசிட்டு வந்திருக்கிறீங்கல்ல, இது வந்து முழுக்க முழுக்க இந்த தீவிரவாத தாக்குதல் என்பதே ஒரு அரசியல் ரீதியான நகர்வுக்காக பயன்படுத்தப்படுகிற கருவி என்பதை மோடியே தன் வாயால் ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு வந்துட்டாருன்னு தான் நான் பாக்குறேன்.
ஒரு பக்கம் மேற்கு வங்கத்துல போயிட்டு modi அவர்கள் அந்த மாநில மக்களையே போய் சீண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் modi அவர்களுடைய மூன்றாவது ஆட்சி முறையில ஒரு ஆண்டு நிறைவு நாளை முன்னிட்டு பாத்தீங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதியிலிருந்து நாடு முழுக்க வீடு வீடாக போய் எல்லா பெண்களுக்கும் குங்குமத்தை வந்து பாஜகவினர் கொடுக்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அன்அபிஷியல் அறிவிப்பு வந்து வந்திருக்கிறது. அதற்கு காங்கிரசுமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது குங்குமத்தை பொறுத்த வரைக்கும் அந்தந்த கணவன் தான் வைக்கணும், நீங்க எதற்கு போய் கொடுக்குறீங்க, அது modi படத்தை போய் கொடுக்குறீங்க, இது வந்து பெண்களுடைய அந்த நம்பிக்கையில விளையாடுவதற்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு காட்டமான பதிலடி congress கொடுத்திருக்கிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க? வட இந்திய பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இது போன்ற நம்பிக்கையில ரொம்ப மூழ்கக்கூடிய ஒரு நபர்கள். மம்தாவுமே இதை சுட்டி காட்டி தான் முதல்ல உங்க மனைவிக்கு பொட்டு வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இது போன்ற நடவடிக்கை வந்து வட இந்தியா இன்னும் சில மோசமான ஒரு பின் விளைவுகளை, ஒரு பேக் ஃபயரை bjp க்கு உருவாக்கிறதா, இல்ல அவங்களுக்கு அது ஆதரவு ஏற்படுத்தி கொடுக்குமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
modi தனிப்பட்ட தாக்குதல் நடத்தாதவரை modi மீது தனிப்பட்ட தாக்குதலை தொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மம்தா சொன்னதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அவர் இதே கேள்வியை மம்தாவை பார்த்து திருப்பி வேறு விதமா கேட்டுட்டா அது ரொம்ப பர்சனல் அட்டாக்கா போயிடும். மோடியினுடைய அரசியலை விமர்சிக்கிறோம், மோடியினுடைய கொள்கை கோட்பாடுகள் தவறுன்னு சொல்றோம், மோடியினுடைய ஆட்சிகள் அலங்கோலமாக இருக்கிறதுன்னு சொல்றோம். அவர் மனைவியோடு வாழ்ந்தாரா வாழலையா, அவர் மனைவிக்கு செந்தூர் வைப்பாரா வைக்க மாட்டாரா அப்படிங்கிற பாயிண்ட்டுக்குள்ள நம்ம போக தேவையில்லை. அப்ப மம்தா பானர்ஜிக்கு பர்சனல் அட்டாக் வந்துட்டா அது ரொம்ப சங்கடமா, அதனால அந்த சப்ஜெக்டுக்குள்ள போக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இந்த ஓராண்டு நிறைவுக்கு வந்து செந்தூர் கொடுக்கறதுங்கிறது இருக்குல்ல, வட மாவட்டத்துல என்ன மாதிரி, வட மாநிலங்கள்ல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஒரு மண்ணு தாக்கத்தையும் அதை ஏற்படுத்தாது. ஏன்னா அவங்களுக்கு அறிவுன்றது கொஞ்சம் கூட கிடையாது. அறிவு இருந்தா தானே இது என்னன்றது தெரியும், இந்த அரசியல் என்னன்றது தெரியும். அதே தென் மாநிலங்கள்ல கொண்டு வந்து செந்தூர் கொடுத்தா மக்கள் செருப்பை கழட்டி அடிப்பாங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை. நீ யாருறான்னு இந்த விவேக் வந்து ஒரு படத்துல சொல்லுவார், அந்த காமெடி காட்சிகள் தான் எனக்கு நினைவு வருது. சரிடா பேரு வச்சியே சோறு வச்சியா அப்படின்னு கேட்பாரு. அந்த மாதிரி நீ வந்து செந்தூர் வந்து எதுக்கு கொடுக்குற? கணவன் மனைவி அந்த தாம்பத்தியம், அந்த திருமண வாழ்வு என்பது அதற்கு உண்டான அந்த இந்து முறையினுடைய அடையாளம் அந்த குங்குமத்தை வச்சுக்கிறது அப்படிங்கிறது. கணவனை இழந்தவர்கள் வைக்க மாட்டாங்க. ஆனா அந்த கணவனுக்கு உண்டான வேலை வாய்ப்புகளை, அந்த கணவனுக்கு உண்டான பொருளாதாரத்தை, அந்த குடும்பம் செழிப்பதற்கான வசதி வாய்ப்புகளை இந்த அரசு உருவாக்கி இருக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அதற்கு வந்து எந்த விதமான பதிலையும் நீங்க சொல்லவே முடியாது. குடும்ப பெண்களினுடைய சிரமங்கள் இருக்குல்ல, அது வந்து இந்த மோடியினுடைய ஆட்சி காலத்துல அதிகரிச்சிருச்சு அப்படிங்கிறது தான் இந்த கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகளை நிறைவு செய்றார். நீங்க இந்த ஓராண்டுன்னு சுருக்கிடக்கூடாது. ஏற்கனவே அஞ்சு வருஷம் ஒரு டேர்மு, அதற்கு முன்பு அஞ்சு வருஷம் ஒரு டேர்மு, பதினோரு ஆண்டுகளை நிறைவு செஞ்சிட்டீங்கல்ல. இந்த பதினோரு ஆண்டுகள்ல இந்த குங்குமம் தலைத்து நிற்பதற்கு, இந்த கணவன் மனைவி செழிப்பாக வாழ்வதற்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரத்தை எடுத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, ஜீரோ. அதாவது மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல இருந்த தனிநபர் வருமானத்தை விட இப்போது மக்களினுடைய தனிநபர் வருமானம் என்பது குறைந்து போயிருக்குங்கிறத புள்ளி விவர அடிப்படையில நம்ம பார்க்கிறோம். ஆனா தனிநபர் வருமானத்தை குறைச்சிட்டு மக்கள் வாழ்வதற்கே வழி இல்லாம செஞ்சுட்டு எல்லா வகையிலும் இந்த நாடு சின்னாபின்னமாக சிதைந்து போவதற்கான வழிவகைகளை எல்லாத்தையும் செஞ்சுட்டு கார்பரேட்டுக்கு மட்டுமே இந்த நாட்டை தாரை வார்த்துட்டு நீங்க குங்குமத்தை மட்டுமே கொண்டுட்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா இது என்ன மாதிரியான அரசியல்? இது அயோக்கியத்தனம் இல்லையா? நீங்க வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான பிரதமராக செயல்பட்டதற்கு என்ன சாட்சி?
நீங்க என்ன சாட்சி பகிர விரும்புறீங்க? இப்ப தமிழ்நாடு அரசு சொல்லுது, ஓராண்டு பேசும் நூறாண்டு பேசும் ஓராண்டு சாதனைன்னு சொல்லுச்சு. ஒரே ஆண்டுல நூறு ஆண்டுகளுக்கு செய்து முடிக்க வேண்டிய பட்டியல் போட்டாங்க. இதெல்லாம் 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 நாங்க செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நீங்க இந்த பதினோரு ஆண்டுகள்ல செய்து முடிச்சதை பட்டியல் போட முடியுமா? பட்டியல் போட்டு இந்த நாட்டு மக்களுக்கு சொல்வதற்கு நீங்க தயாரா இருக்கிறீங்களா? அப்ப எதையுமே நீங்க சொல்வதற்கு தயாராக இல்லை. ஏன்னா நீங்க எதையுமே செய்யல. விவசாயிகள் சிரமத்துல இருக்கிறான். விவசாயிகளினுடைய கொடுமை என்ன அப்படிங்கிறத நாம வந்து கண்கூட பாக்குறோம். அதற்கு வந்து பஞ்சாப் மாநிலமே சாட்சி பகிர்ந்தது. விவசாயிகளினுடைய திருத்த சட்டத்தை கொண்டு வந்து விவசாயிகளுடைய தலையில் மண்ணை அள்ளி போடுகிற வேலையை நீங்க செய்தீங்க. குறைந்தபட்ச ஆதார விலை கேட்டாங்க, அந்த ஆதார விலையை நீங்க கொடுக்கல. இராணுவத்துக்கு செல்ல வேண்டிய அந்த இளைஞர்களினுடைய கனவை சிதைத்து போட்டீங்க. ஒன்றிய அரசினுடைய வேலை வாய்ப்புகள்ல பிற்படுத்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டோருக்கு இடமே இல்லைன்னு கேட்டை போட்டு மூடி பூட்டு சாவியை பாக்கெட்ல போட்டீங்க. இப்படி ஒவ்வொரு செக்டார்லயும் நீங்க எடுத்துட்டீங்கன்னா நீங்க இந்த பதினோரு ஆண்டுகள்ல எல்லாவற்றுக்கும் மூடு விழா நடத்தி முடிச்சிட்டீங்க. எல்ஐசியினுடைய பணம் வரைக்கும் சுரண்டி தின்னுட்டீங்க. நீங்க பொதுத்துறை நிறுவனங்களையே உருவாக்கல, இருந்த பொதுத்துறை நிறுவனங்களுக்கெல்லாம் மூடு விழா நடத்திட்டீங்க. இறந்த பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் தனியார் மயமாக்கிட்டீங்க. அப்போ என்ன ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையை நீங்க சொல்லி இந்த நாட்டு மக்கள்கிட்ட வெளிப்பட போறீங்க? உங்களுடைய சாதனைன்னு என்ன பட்டியல் போட போறீங்க? ஒண்ணுமே இல்லை. அப்ப நீங்க வெறுமனே குங்குமத்தை மட்டும்தான் இந்த பட்டைய போட்டானா அப்படின்னு கேட்பாங்கல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒண்ணுமே செய்யல பட்டையை போட்டு விட்டான் அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்க ஒண்ணுமே செய்யாம வெறும் குங்குமத்தை கொண்டு வர்றீங்க. இது சென்டிமெண்டல் தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நான் நினைக்கவே இல்லை. நான் உண்மையிலேயே நினைக்கிறேன். ஏன்னா வட இந்தியர்களுக்கு அந்த புரிதல் இருந்தால் நிச்சயமாக இதற்கு எதிர்வினையாற்றலாம். அந்த புரிதல் இல்லாமல் தான் இருப்பாங்க. அதை வந்து நம்ம கௌமூத்ரா ஸ்டேட்னு சொல்லிட்டா கோச்சுக்கிறாங்க வட இந்தியர்கள். நம்ம நண்பர்கள் congress கட்சிக்காரர்களே கோச்சுக்கிறாங்க, என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி. ஆனா யதா யதார்த்தமான உண்மை. இந்த உண்மையை கூட உணராமல் modi இவ்வளவு பெரிய மோசடி பேர்வழியாக இருக்கிறார் என்பதை கூட உணராமல் அவர்கள் இதையெல்லாம் உள்வாங்கி கொண்டு பார்த்து கொண்டு வேடிக்கையாகவே நகருகிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனா நீங்க இதை வந்து ஒரு பிரச்சாரமாக முன்னெடுக்கிறது, இதை வந்து ஓராண்டுக்கு நிறைவு பெற்றதை அடுத்து அப்படிங்கிற நீங்க ஒரு பயணத்தை மேற்கொள்றதுக்குள்ள இது ஒரு கேவலமான நடவடிக்கை. இதை விட ஒரு மோசமான விஷயத்தை ஒரு அரசும் அரசை நடத்துகிற அரசியல் கட்சியும் செய்யவே முடியாது என்றுதான் நான் சொல்றேன்.
இன்னொரு பக்கம் பிரதமர் modi இன்னொரு குற்றச்சாட்டையும் mamata banerjee மீது வச்சிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க வந்து நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிச்சிட்டீங்க, புறக்கணிச்சதுனால உங்களுக்கு பல்லாயிரம் கோடி டெவலப்மெண்ட் ப்ராஜெக்டை மேற்கு வங்கத்துக்கு நீங்க தடுத்து நிப்பாட்டிட்டீங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்து கொள்ளாதனால அவங்களுக்கு ப்ராஜெக்ட் எல்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மன்றத்துல அவர் பிரச்சாரம் பண்றாரு. எப்படி பாக்குறீங்க இதை?
இப்ப இந்த நிதி ஆயோக் கூட்டம்ங்கிறதே எதுக்காக கூட்டப்படுதுங்கிற சந்தேகம் வந்துருச்சு இப்ப எனக்கெல்லாம். இப்ப நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வந்தாதான் நீங்க நிதி கொடுப்பீங்கன்னா, போன முறை நிதி ஆயோக் கூட்டத்துக்கு mamata banerjee வந்தப்ப அவங்க மைக் ஆஃப் பண்ணி பேச விடாம தடுத்து நிறுத்தினீங்களா? ஏன் தடுத்து நிறுத்தினீங்க? அவங்க திரும்பி போனாங்கல்ல. அதாவது இந்தியா கூட்டணியினுடைய முதலமைச்சர்கள் ஒட்டுமொத்தமாக புறக்கணிச்சிட்டாங்க சார். புறக்கணிச்சப்ப இந்தியா கூட்டணியில இருந்த mamata banerjee போய் பங்கேற்றாங்க. அப்ப அவங்க மாநிலத்தினுடைய நலன் கருதி தானே போய் பங்கேற்கிறாங்க. அவங்க அதை அரசியலா நினைக்கல, ஒரு முதலமைச்சர் என்கிற நிலையிலிருந்து தானே அதை அணுகுறாங்க. அப்ப வந்த முதலமைச்சரை நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? அவங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டிருக்க வேண்டாமா? இல்லைன்னா நீங்க ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்டாவது கொடுங்கன்னு சொல்லியிருந்திருக்க வேண்டாமா? அவரை கண்ணியமாக நடத்தி இருக்க வேண்டாமா? அவரை அவமானப்படுத்தினீர்கள். அவர் வெளிநடப்பு செய்தார். வெளிநடப்பு செய்து விட்டு வந்ததற்கு பிறகு அட்டன் பண்ணி பேசினாங்கல்ல, அதுல என்ன செஞ்சிருக்கீங்க நீங்க? அவங்க கேட்டாங்க, குடிதண்ணீர் பிரச்சனை டெல்லியில இருக்கிறத போல வெஸ்ட் பெங்கால்லயும் அதிகரிக்குது, அதை சரி செய்வதற்கு ஒரு திட்டத்தை வகுத்திருக்கிறோம், அதுக்கு ஒன்றிய அரசினுடைய ரெண்டாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் நிதியை நாங்க எதிர்பார்க்கிறோம்னு நிதி ஆயோக் கூட்டத்துல முன்வைப்பதற்காகத்தான் அவங்க தயாரானாங்க. இப்ப அதை வந்து ஏற்கனவே இரண்டு முறை நிதி அமைச்சருக்கு கடிதமாக எழுதியிருக்கிறார் மேற்கு வங்கத்தினுடைய நிதி அமைச்சர். அப்ப அது குறித்து நீங்க ஏதாவது ஒரு கன்சர்ன் வெளிப்படுத்திருக்கீங்களா? அந்த ரெண்டாண்டு காலத்துல ஒரு கன்சர்னையும் வெளிப்படுத்தல. அதை பத்தி செய்தியாவது ஏதாவது இருக்கா? எங்களுக்கு வந்துச்சு நாங்க கன்சிடர் பண்றோம்னா சொல்லியிருக்கீங்களா? குடிதண்ணீர் என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனை. நீங்க இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு, இதுதான் அடிப்படை மனிதனுடைய தேவை. இதை விட ஒரு முக்கியமான தேவை இருக்கு, குடிக்கிறதுக்கு தண்ணி. நீங்க இதெல்லாம் இல்லைன்னா கூட வாழ்ந்துடலாம், ஆனா குடிக்க தண்ணி இல்லைன்னா வாழவே முடியாது. இப்போ எவ்வளவு அத்தியாவசிய தேவைகளில் ஒன்றாக குடிநீர் இருக்கு. அதுக்காக ஒரு மாநில முதலமைச்சர் ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கை என்னவா இருக்குன்னு கூட நீங்க சொல்லாம அந்த கோரிக்கையை பத்தின செய்திகள் கூட வெளியில வராம பத்திரமாக பாத்துக்கிட்டீங்க நீங்க. இப்ப எவ்வளவு மோசமான அணுகுமுறையை நீங்க கையில எடுத்திருக்கீங்கன்றது தெரியுதா? இன்னொன்னு, நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வந்தாதான் நாங்க நிதி ஒதுக்குவோம், எந்த சட்டத்துல சார் அப்படி சொல்லியிருக்கு? அது என்ன அணுகுமுறை அது? நீங்க கூட்டின கூட்டத்துக்கு வந்தாதான் நிதி கொடுப்பேன், நீங்க போடுற திட்டத்துக்கு கையெழுத்து போட்டாதான் நிதி கொடுப்பேன், நீங்க எதை சொல்றீங்களோ அதை செஞ்சாதான் நிதி கொடுப்பேன். நீங்க யாரு சார் முதல்ல? நீங்க இந்த நாட்டினுடைய பிரதமரா, இந்த நாட்டுக்கு மன்னனா? அதை சொல்லுங்க முதல்ல. நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, சர்வபலம் பொருந்தி இருக்கிற ஹிட்லர் கூட இதை சொல்லலையே. I am the mighty state என்று சொன்னான்ல ஹிட்லர், அந்த ஹிட்லர் கூட இப்படி சொல்லல. ஹிட்லரை விட மோசமான மனிதராக நீங்கள் வெளிப்படுகிறீர்கள். அதான் இப்ப தமிழ்நாடு போய் நீதிமன்றத்துல ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு சாட்டை அடி சம்மட்டை அடி கொடுத்துட்டே இருக்கு. இப்ப அதே மாதிரிதான் இன்னைக்கும் நீங்க பேசியிருக்கிறீங்க நிதி ஆயோக் கூட்டத்துல. சார், நிதி ஆயோக் கூட்டத்துக்கும் நிதி ஒதுக்குறதுக்கும் சம்பந்தமே இல்லை சார். இந்த மாட்டு மூளைகளுக்கு கொஞ்சம் கூட புரிவதே கிடையாது. நிதி என்று பெயர் வைத்ததாலேயே நிதி ஆயோக்கும் நிதி ஒதுக்குவதும் ஒன்று என்று நினைக்கிறார்கள். நிதி ஆயோக்கினுடைய கட்டமைப்பு என்பது வேறு, நிதி ஆயோக்கினுடைய செயல்பாடு என்பது வேறு, அதில் முதலமைச்சர்கள் கலந்து கொண்டு கோரிக்கை வைப்பது என்பது வேறு, நிதியை ஒதுக்குவது என்பது வேறு. நீங்க நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துக்கிறாங்க, நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துக்கல, அதனால நாங்க நிதி ஒதுக்கல. நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துக்கல, ஏன் மேற்கு வங்கத்துல ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ண?
ஏன் மேற்கு வங்கத்தினுடைய வரி வருவாய் எடுத்துக்க, அது கூடவோ குறையவோ தமிழ்நாடு மாதிரி இருக்கா, மராட்டிய மாதிரி இருக்கா, அதுல அந்த பாயிண்ட்டுக்குள்ளெல்லாம் நான் போகல. ஒரு ரூபாய் இருக்கட்டுமே, நீ ஒரு ரூபாயை ஏன் வாங்கிக்கிற? நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துக்கல, நான் அந்த ஒரு ரூபாயை வாங்க மாட்டேன் சொல்லி பாரு. சொல்றதுக்கு துணிச்சல் இருக்கா உனக்கு? அங்க போய் பிச்சை எடுக்கிற மாநிலங்கள்ல போய் அவன் கொடுக்குற காசை வாங்கி திங்கிற, அவன் கொடுக்குற காசை வாங்கிக்கிட்டு மற்றவனுக்கு படி அளக்கிறன்ற பேர்ல ராஜரீகம் பண்ணிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் நீ செய்து முடிச்சுட்டு நிதி ஆயோக் கூட்டத்துல பங்கேற்கல அப்படின்றது இருக்குல்ல, இது ஒரு கடந்தெடுத்த அயோக்கியத்தனம். அயோக்கியத்தனம்னு கூட சொல்ல மாட்டேன், அதை தாண்டி ஒரு மோசமான வார்த்தை இருந்தா அதை தான் பயன்படுத்தணும். இந்த அளவுக்கு ஒரு மோசமாக ஒரு அரசியல் செய்யக்கூடிய நிலைக்கு ஒரு பிரதமர் வரக்கூடாது. இந்த பிரதமர் ஒரு களங்கத்தை கற்பிக்கிறார். அதாவது பிரதமர் என்கிற பொறுப்புக்கு ஒரு பெரிய களங்கத்தை ஏற்படுத்துகிற பிரதமராகவே வெளிப்படுகிறார். அதாவது பொய்யை சொல்றது, ஒரு நாட்டினுடைய அச்சுறுத்தலை பயன்படுத்தி அரசியல் செய்யறது, அதை வைத்து எதிர்கட்சிகளை விமர்சிக்கிறது, அட்டாக் பண்ணிடுவேன் எதிர்கட்சிகளைங்கிற இந்த கோமாளித்தனமாக பேசுவது, நிதி ஆயோக் கூட்டத்துல ஏன் நீங்க கலந்துக்கல, அதனாலதான் உங்களுக்கு நிதி ஒதுக்கல அப்படின்னு பேசி அம்பலப்பட்டு போறது, இப்படியெல்லாம் இதற்கு முன்பு சுதந்திர இந்தியாவில் எந்த பிரதமரும் பேசி அம்பலப்படவில்லை. மொத்தத்தில் மோடிக்கு எதிரி வேற யாருமே இல்லை சார். மோடிக்கு காங்கிரஸோ, மோடிக்கு திமுகவோ, மோடிக்கு திரிணாமுலோ எதிரி கிடையாது. அவரோட வாயே தான் அவருக்கு எதிரி. தவளை தன் வாயால் கெடும்ன்ற மாதிரி modi தன் வாயால் கெட்டு போய் கொண்டே இருக்கிறார். அவர் இன்னும் நல்லா பேசணும். தமிழ்நாட்டுக்கு ஒரு ரவி மாதிரி இந்தியாவுக்கு ஒரு modi. நல்லா பேச பேசத்தான் அவருடைய முகம் அம்பலப்பட்டு அவர் பக்கம் மக்கள் திரும்பி கூட பார்க்க முடியாத சூழல் உருவாகி போகும் என்றுதான் நான் சொல்வேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேரிட்டு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.